இந்த அழகான இந்த சிறிய பாலகன் மீது வந்திருக்க தெய்வம் யாரம்மா? எல்லையம்மா, என் தாயே, அக்காலோ அக்காலோ தங்கையாலோ சக்திகளை மீண்டும் பெற வேண்டும் என்றால் இந்த 6 சக்திகளுக்கும் மூத்த சக்தியாக நீதான் உன் சக்தி அமர்க்க வேண்டும். அம்மா ஓம் மலையாள பகவதி, ஓம் மலையாள பகவதி, ஓம் ஓம் பகவதி ஓடிவா, ஓங்கார பகவதி ஓடிவா ஓடிவா.
ஓ பகவதி ஓடிவா ஓடிவா, ஓங்கார பகவதி ஆடிவா ஓடிவா.
கட்டு கட்டு என வெட்டு வெட்டு என,
வெட்டி அவளை வெட்டி வெட்டி
கட்டு கட்டு அவனை வெட்டு வெட்டு என,
வெட்டி வெட்டி.
ஓம் ஓம் பகவதி ஓடிவா, ஓம் மலையாள பகவதி, ஓம் ஜெய் சக்தி வீரமாக ஆடு. ஓம் சக்தி. ஏழாவதாக இந்த 6 சக்திகளும் இயங்க வேண்டும் என்பதற்காக ஏழாவதாக உருவாக்கப்பட்ட இதே கிராமத்தைச் சேர்ந்த நன்னாட்டுக்கு எந்நாட்டுக்கும் பொன்னாடாக விளங்கக்கூடிய இந்த சின்ன எடச்சேரி கிராமத்தைச் சேர்ந்த மணி என்று சொல்லக்கூடிய கலையன்பர் அடியன் எனக்காக ரூபாய் 101 வாரி வழங்கியிருக்கிறார். எல்லாம் வல்ல ஆண்டவன் அருள் பிரசாதம் பெற்று நீடோடி கால வாழ வேண்டும் என்று அன்போடு வாழ்த்திக் கொள்கிறோம். அம்பா, ஏழாவதாக இந்த 6 சக்திகளும் விளங்க வேண்டும் என்பதற்காக உன் உடம்பில் இருந்து பிரித்தெடுத்த இந்த சக்தி இதுதான் மூத்த சக்தி. இந்த 6 சக்திகளுக்கும் முதல் சக்தி சக்தியாக இருந்து உன் உடம்பில் இருந்து பிரித்தெடுத்த இது சாமுண்டி, வீர சாமுண்டி, வீர சாமுண்டி, வீர. இது ஏழும் உன் உடம்பில் இருந்து பிரித்தெடுத்தது. இவர் 7 பேரும் சப்த மாதர்கள். உருவம் இல்லாத உயிர் இல்லாத பிண்டங்கள் சப்த மாதர்கள். இந்த சப்த மாதர்கள் உயிரினை கொடுக்க வேண்டும். 7 கன்னிகளாக உயிர் பெற வேண்டும் என்றால் உடலானது நீ. இதற்கு உயிராக நான் கொடுக்க வேண்டும் என்றால் அது என் பக்தியால் இந்த பிண்டங்களுக்கு உயிரினை தருகிறேன்.
கோவிந்தா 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 ஜெய் சம்போ. கோவிந்தா ஓ கோவிந்தா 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 கோ. அம்மா, அழகான இந்த வேளையிலே ஆனால் இந்த திருமுடி மேல செருப்பு எப்ப செருப்பு ஓரந்தல்பா செருப்பு கோவிந்தா.
புடி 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 புடி.
அம்மா, நீங்க யாரென்று யாரென்று தெரியலையே, அம்மா தெரியலையே. அடி ஆசை வைத்த மூடியே தாயே தாயே. அடி யாரோ தெரியலையே, ஆசை வைத்த மூடியே. அடி யாரோ நல்ல தெரியலையே, ஆசை வைத்த. அம்மா, உங்களுக்கு கோவில் அற தூரம் இல்லை. இந்த அழகான இந்த சின்ன இளச்சேரி கிராமத்திலே அழகாக இந்த திருமுடி மேல வந்திருக்க தெய்வம் யாரப்பா? கோவிந்தா. அம்மா, அவ ஆகாய ரூபமாக ஆடி வந்த கன்னியம்மா. அந்த ஆகாய ரூபமாக ஆடி வந்த கன்னியம்மா. ஆகாய ரூபமாக ஆடி வந்த கன்னியம்மா. அம்மா, இந்த அழகாக இந்த குழந்தை பாலகன் மீது வந்திருக்க தாயின் யாரம்மா? அம்மா வாய நல்ல வாய திறவும் அம்மா, அடி திறவும் அம்மா. அடி வந்தவர்கள் என் தாய நீ. ஓ அம்பாலங்கா கால நல்ல கால திறவும் அம்மா. அடி கையாளால என் தாய நான் முடிக்க. அம்மா கோவிந்தா கோவிந்தா என்ற சத்தம். அம்மா கோவிந்தா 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 என்ற சத்தம், அம்மா என்ற சத்தம், அடி குரல் கொடுத்த என் தாய அத்தாவே. கோவிந்தா கோவிந்தா. அம்மா, நீ கோவிந்தா என்ற குரல் கொடுத்தா இந்த மக்கள் குறைகள் எல்லாம் தீரும். அழகான பெண்ணாகி இந்த திருமுடி மேல வந்த தெய்வம் யாரம்மா? கோவிந்தா கோ. அந்த ஆலமர ஆலமர உச்சியிலே ஆடி வரும் ஆகாய கன்னிகளா.
ஆமா ஆமா, வாங்க தூங்க ஐயா.
இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் விட்டுருக்கும். இன்னும் கொஞ்சம் கம்மியில் விட்டுருக்கும்.
இந்த அழகான இந்த சிறிய பாலகன் மீது வந்திருக்க தெய்வம் யாரம்மா? அப்பா இது ஆண் முடியா, அப்பா இது பெண் முடியா? ஓ ஓ ஏ ஏ ஆண் முடியா, அப்பா இது பெண் முடியா? அவதரித்த சின்ன இளைஞர் கிராமத்திலே அடி ஆண் முடியா, ஆண் முடியா? கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. அப்பா, கோவிந்தான் குரல் கொடுத்துக்கு வந்திருக்க யாரப்பா நீ? யாரம்மா? அம்மா யார் தெரியுதா? எல்லையம்மா. அம்மா நீ கிராமத்து அழகி அம்மா, அடி கிராமத்து தேவதையா, என் தாய ஊர்காவல் கொண்டவளா, என் உத்தமியே எல்லையம்மா. அம்மா எல்லையம்மா, என் தாயே, அக்காலும் அக்காலும் தங்கையாலும் அடி தங்கையாலும் அம்மா எல்லையம்மா, இந்த கண் இருமா, அம்மா வாங்க. அம்மா இன்னும் என்ன, இன்னும் என்ன ஆனந்தமோ, அடி இன்னும் என்ன, இன்னும் என்ன ஆனந்தம்? இல்லம்மா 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 இல்லம்மா. அடி இன்னும் என்ன, இன்னும் என்ன ஆனந்தமோ?
அம்மா, இந்த அழகாக இந்த திருமுடி மேல வந்திருக்க தெய்வம் யாரம்மா? யாரம்மா? மேல் மலையனூர் அங்காள ஜெயசரா. அம்மா, மன்னன் அந்த காடியவள் இந்த மயானத்தில் சூறையிட மாசியில் தேரோட ஓடி வருகிறார். அங்கையர் கன்னியா என் அங்காள பரமேஸ்வரி மேல் மலையனூர் எல்லையில் மஞ்சா போடவ கட்டி ஒய்யாரமா நின்ற அங்காளம்மா வரவா. அங்காளம்மா. அம்மா, நீ பிறந்ததோ மலையாள தேசம், அம்மா நீ வளர்ந்ததோ மலையாள தேசம். அந்த மலையாள தேசத்திலே நீ அங்கம்மா நீ விளையாட பெண் பிறந்தாய். அம்மா அஞ்சி மலை செல்லி அம்மா, அம்மா அது நடுவே ராஜகிரி, அந்த ராஜகிரி நடுவிளக்கே அம்மா திருவண்ணாமலை கிழக்கே, அம்மா நீ குந்தியதோ கூவத்தூரு, அம்மா நீ தங்கியதோ தாயனூரு, அவ தரித்தாளம்மா மலையனூரு. அவ தரித்தாளம்மா மலையனூரு, மலையனூரு வட்டப்பாறை. அந்த மலையனூர் தேசத்துல, அந்த மலையனூர் தேசத்துல இந்த அங்காளம்மா எப்படி வந்தாங்க? அவ ஈச்ச நல்ல ஈச்ச அங்கூர கூடைய அம்மா கூற கூடைய அவ எடுத்து வந்த மாய குரத்தியாக. ஈச்சம் குறக்கூடிய கரத்துல ஏந்தி அம்மா இந்த மலையனூர் எப்படி வராங்க? அம்மா நீ தள்ளாடி தள்ளாடி தான் நடந்தா, அடி தள்ளாடி தள்ளாடி தானும் நடந்தா.
அந்த தாயாரோடு வந்து அணைந்தா. இந்த அழகான வேளையில அம்மா அங்காள பரமேஸ்வரி வந்திருக்கிறாங்க. நீங்கள் யார் தாயே? கோவிந்தா கோ. அம்மா வேங்க மீது ஏறி அம்மா நீ விளையாட வரும் பொழுது மக்கள் எல்லாம் வேடிக்கை பார்க்குதம்மா. அம்மா ஆகாய கண்ணி உனக்கு நெத்தியில கண்ணு உனக்கு, ஆகாய கண்ணி அம்மா உனக்கு நெடுந்தூர பார்வை அம்மா. அம்மா உச்சியில கண்ணு உனக்கு அம்மா இந்த உலகம் எல்லாம் பார்வை அம்மா. அந்த 60 அடி ஆடி வரும் கோவிந்தா. அடியே. அழகான ஆகாய கன்னிகள் அனைத்தும் ஆகாய கன்னிகளா தான் இருக்கு. இந்த திருமணி மேல வந்தது யார் தாயே? அம்மா பேரும் பெருத்தவளே, என் தாயே பெரிய பாளையம் அமர்ந்தவளே, பெரிய பாளையத்தா வேம்புக்கு உகந்தவளே, எங்கள் வேதனையை தீர்த்தவளே. இந்த அம்மா பெரிய பாளையத்து எல்லையிலே எதற்காக இந்த மக்களை பார்க்க வராங்க? அம்மா நீங்க ஆடி மாத கூழ் குடிக்க
ஆடி மாத
ஓ தாயே தாயே, அடி ஆடி மாத கூழ் குடிக்க
குடிக்க சவுதா
அம்பிகையே அம்மா நீங்கள் அவதரித்தாய்.
ஆடி மாத ஆடி மாத
ஒரு கொட்டாங்கஞ்சி கூழுக்காக இந்த அம்மா குறம்பாடி வந்தவங்களாம். அப்படி வந்த அம்மா இந்த மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஓம் அழகம்மன், இந்த அழகம்மனுக்கு ஒரு ஆலயம் எழுப்பி திருவிழா செய்திருக்கிறாங்க. உங்களுக்கு ஏறுவதானா? எப்படி உங்கள் மனமானது ஏர்வையாச்சோ அதே போல இந்த மக்களுக்கும் ஏவல் பில்லி சூனியம் வராம, செய்வினை கோளாறுகள் வராம, நோயற்ற வாழ்வோம் குறைவற்ற செல்வமும் நீங்கள் தான் தர வேண்டும் தாயே. கோவிந்தா ஓ இதை நிற்க வேணாம், நிற்க வேணாம், நிற்க. அப்படியே திரும்ப மலை நில்லுங்க. அம்மா ஆறாரோ அம்மா உனக்கு ஆறாயிரோ
ஆறாரோ
என் கண்ணிகளா
உனக்கு ஆறாரோ
ஆராரோ என் மோகனப்பா, உங்களுக்கு ஆராரிரோ ஆரிரர் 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 ஆராரோ. அம்மா யார் யாரோ. ஏய் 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 ஆ ஆ ஆ ஏய் ஆ ஆ ஆ ஆ ஏய் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய் ஆ
கொடுமையான நாடகம் வதைப்பதென்ன பாதகம், மனிதனை மனிதனே வாட்டும் நிலைமை சாதகம். கொடுமையான நாடகம். மனித வடிவில் மிருகங்கள் நடனமாடும் சலனங்கள், மனித வடிவில் மிருகங்கள் நடமாடும் கலமைகள் ஐயா என்ன கோலம், இந்த ஆட்டம் நிலைக்குமா? மனிதனை மனிதனே வாட்டும் நிலைமை சாதகம், கொடுமையான நாடகம்.
ஓரம்ண்ணா இது வந்துடு, ஓரம் வந்துடு.
அம்மா ஓய்தா ஓய்தா.
நான் கொடுத்த 3 பலியும் கொடுத்து விட்டானே.
உண்மைதான் எஜமா.
இப்போது இந்த சக்தியெல்லாம் குறைந்து விட்டது.
குறைந்துருச்சு.
ஆமாடா, நான் பெற்ற மந்திர தந்திர மாயா ஜாலம் அனைத்தும் அந்த முக்கன் படைத்த தேங்காவில் வைத்து அனைத்தும் ஓடிவிட்டது.
ஆமா எஜமா.
கொடுத்து விட்டானே. ஒன்றுமே புரியவில்லையே.
எஜமா,
என்ன நடக்கும் என்று ஒன்றுமே புரியவில்லையே. நான் பெற்ற வரம் அனைத்தும் வீணாகி விட்டது.
எஜமா, இவனை விடக்கூடாது, விடக்கூடாது.
விடவே கூடாது, விட்டால் நமக்கு தான் ஆபத்து. இப்போது என் கரத்தினால் இவனை கொஞ்சம் கொடுக்கிறேன்.
ஐயோ அம்மா, அவன் பெற்ற மந்திரத்தை எல்லாம் இந்த பாவி நான் பெற்று விட்டேன். எந்த ஒரு ஆடவராலும் அழிவென்பதை இருக்கக்கூடாது என்று வரத்தை பெற்றிருக்கிறானே. அம்மா, உடல் சோர்ந்திருக்கும் எனக்கு நீதான் உயிர் பிச்சை கொடுக்க வேண்டும். உமைய ஓம் சக்தி ஓம். அம்மா மாயா யா அபயபுரத்துக்கு அந்த நேர ஓடி சமயபுரத்து ஆத்தா உன் அருள்மிகு சன்னதியே ஒரு முறை வந்து துன்பமெல்லாம் பறந்து ஆத்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பட்டோடு பட்டாட கட்ட கட்டு பம்பா முழுக்க நாட கட்டு. பட்டோடு பட்டாட கட்ட கட்டு பம்ப உடக்கான ஆடக்கண்டு காமாட்சி மீனாட்சி ஆடக்கண்டு ஓம் சக்தி ஓம் சக்தி. ஓடு ஓடு ஓடு.
அகோர உருவம். ஏய், யாருடா? யாரு?
அடே கடல் கண்டாசுரா, என்னையா யார் என்று கேட்கின்றா? மாதவ தங்கையடா, மாதேவி காளியடா, மாதவ தங்கையடா.
ஆ?
மாயான காளியடா,
அடே யான சூரர்கள்,
அழிக்க வந்த நீலியடா, மாயவன் தங்கையடா, மயான காளியடா.
அடே கடல் கண்டாசுரா, கோடி முட்டை.
ஏய்
மாலை மாலை போடுங்க. அந்த பெஞ்சு தெரியாமா? அந்த பெஞ்சு சாருன்னு தெரியாது. பெஞ்சு சாரு.
ஏய், எதுக்கு வந்த?
அடே கடல் கண்டாசுரா, என்ன ஒரு ஆணவம் இருந்திருந்தால், என்ன ஒரு அகந்தை இருந்திருந்தால் என்னுடைய மகனையை கொல்வதற்காக வருகின்றான்.
ஏன் வந்த? ஆ? அமாட்டே.
அடே கடல் கண்டாசுரா, அன்றொரு சமயத்திலே என்னுடைய பதியாகிய சிவ பெருமானிடத்தில் எப்பேற்பட்ட வரத்தை வாங்கினார்.
ஆ? எப்படி எப்படி வரப்பட்டு தெரியுமா?
எந்த ஒரு ஆண் வர்க்கத்தாலையும் உனக்கு அறிவே இருக்கக்கூடாது என்ற வரத்தை பெற்றாய்.
பெண்களை தவிர. ஆமாண்டா. ஆ.
ஆனால் பெண்களை பற்றி கவலை கிடையாது என்று உரைத்தாயே, ஆதலால் தான் இந்த அகோர உருவம் எடுத்து வந்திருக்கின்றேன் உன்னை கொல்வதற்காக.
என்னடி? ஆ. என்னை கொல்வதற்கு கேவலம் ஒரு பொட்ட சிலுக்கு என்ன கொல்ல முடியுமா?
ஆமா,
என்ன கொல்ல முடியுமா? வாடி வாங்கலாம். வாடி.
வாடா வா.
வாடா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதி பராசக்தி. சாரு பெஞ்சு வேணா வேணா அண்ணா, பெஞ்சு சேரு போதுன்றீங்களா? சரி எடுங்க போலாம். உமையவளே, எனது வேலைக்காக பயந்து கொண்டு ஆழி என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்திலே பதுகிருந்த கடல் கண்டா சூரனை வதம் செய்திருக்கிறார். ஆனால் இந்த கல்லாக இருக்கக்கூடிய என் தங்கைகள் அந்த கடல் கண்டா சூரன் கரம் படாத முன்னே கல்லாக போயிருக்கிறார்கள். அவர்கள் கரத்தால் தான் சிவபெருமானுக்கு இந்த 48வது தினத்தன்று பாரிஜாத மலரையும் பாற்கடல் நீரையும் மகா கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும். ஆகையால் நீ அருந்தக்கூடிய உதிரத்தை இன்று முதல் கல்லாக இருக்கக்கூடிய இந்த கன்னிகளுக்கு கொடுத்து அவர் உயிர் பெற செய்வோம். அம்மா, உனக்கு காவு நல்ல என் தாயா காவு நல்ல காவு வருகுதம்மா, அம்மா வருகுதம்மா.
வாரம்மா தாயே தாயே
பெற்றவளே பெருத்தவளே
காவுரைய காவு வருகுதம்மா.
என் தாயே
பெற்றவழி பெரி பெருத்தவளே
அம்மா உனக்கு ரத்த வாட. குணசேகரன் என்று சொல்லக்கூடிய கலையன்பர் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்திற்காக ரூபாய் 50 வாரி வழங்கியிருக்கிறார். அம்மா உனக்கு ரத்த வாட ரத்த வாட வீசுதம்மா.
ரத்தவடே ரத்தவட வீசுதம்மா.
அம்மா ரத்த வாட ரத்த வாட வீசுதம்மா. அடி பத்தினியே என் தாயே,
சவுத்து சவுத்து
அடி காவு வருகுதடி, அடி பத்தினியே அங்காளியே.
வருகுதம்மா.
ஏ ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி. ஒய்தா ஒய்தா சீக்கிரம் சேர் போடணும், சேர போடணும், சேர போடணும் லைனா. ஒய்தா ஒய்தா ஓவிந்தா, ஒய்தா ஒய்தா ஓவிந்தா. நடுவில் பெரிய சேர் போடு. ஒய்தா ஒய்தா ஓ அம்மா வாங்கலம்மா என் தாய கண்ணிகளா. அம்மா நீங்க வாங்கலம்மா, வாங்கலம்மா கண்ணிகளா, அட கண்ணிகளா, அடி கண்ணிகளா.